சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நான் ஒவ்வொரு முறையுமே சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். இந்த விஷயத்தை செய்யாதே, இந்த விஷயத்தை செய்யாதே என்று சொல்லிக்கொண்டே இருந்தாலும் நீ என் பேச்சை கேட்கிறாயா? உன்னுடைய மனசாட்சிக்கு பயந்து உன் மனசாட்சியிடம் கை வைத்து சொல், நீ என் பேச்சை கேட்கிறாயா என்று. நீ என்னுடைய பேச்சை கேட்பது கிடையாது. சாயப்பாவை வணங்குகிறேன், சாயப்பா நிச்சயமாக எனக்கு நல்லது செய்வார் என்ற நம்பிக்கை உனக்கு எப்பொழுது வருகிறதோ, நீ கஷ்டப்படும் போதுதான் இந்த சாயப்பாவை தேடியே வருகிறாய். ஆனால் ஒரே ஒரு விஷயம் உனக்கு நல்லதாக நடந்துவிட்டது என்றால் அதற்கு பிறகு இந்த சாயப்பாவை நீ நினைக்கிறாயா? உன்னுடைய வாழ்க்கையில் நான் தடுத்து நிப்பாட்டிருக்கிறேன். முக்கியமாக இந்த நபரோடு பழகாதே, அந்த நபரோடு பழகாதே என்று எத்தனையோ விஷயங்களை நான் சொல்லிக் கொடுத்தாலும் அதை அப்பப்போ ஆமாம் சாயப்பா, ஆமாம் சாயப்பா என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகு நீ செய்வதைத்தான் இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறாய். என்னுடைய பேச்சை கேட்பாய், எப்பொழுது நான் சொல்லும் விஷயத்தை கேட்பாய் என்பதுதான் சில சமயங்கள். என்னுடைய பேச்சை கேட்காமல் அதிரடியாகவோ சில தடங்கல்கள், முக்கியமாக ஒரு விஷயத்தை நன்றாக யோசித்து சரியாக மீறி நீ போகும் பொழுது அந்த காரியத்தில் உனக்கு வெற்றி பெறுகிறதா என்று கேட்டால் கிடையவே கிடையாது. கட்டாயமாக நான் எதற்காக உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன்? நீ வாகனத்தில் போனாலும் எதற்காக உன்னை நான் சுற்றி சுற்றி வருகிறேன்? அந்த வாகனத்திற்கு முன்பு நான் வருவதற்கு காரணம் என்ன? மற்றபடி நான் எதையோ உனக்கு சொல்ல வரவில்லை. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையுமே காதில் வாங்காமல் நீயாக ஒரு விஷயத்தில் இறங்குகிறாய் என்றால் எல்லா விஷயத்தையும் நான் சொல்லும் அனைத்து விஷயத்தையும் நீ உதறி தள்ளிவிட்டு செல்கின்றாய். நான் என்ன சொல்வது, நீங்கள் என்ன செய்வது என்று நீ செய்யும் பொழுது அந்த விஷயத்தினால் பெரிய பாதிப்பை நீ பார்க்கிறாய். கண்டிப்பாக ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் நீ சோதனை காலத்தில் இருக்கிறாய். இந்த சோதனை காலமானது மாற வேண்டும் என்றால் சில விஷயத்தை நீ நன்றாக புரிந்து கொள்ளத்தான் ஆக வேண்டும். நான் ஏதாவது உன்னிடம் சொல்கிறேன் என்று அதை நீ புரிந்து கொள். சில நபர்கள் உன்னை வாழ்க்கையில் ஜெயிக்க விடக்கூடாது என்பதற்காக அவர்கள் வேறு யாரும் அல்ல, உன் கூட இருந்து உன்னுடைய உழைப்பு அவர்கள்தான், உன் குடும்பத்தில் இருப்பவர்கள்தான். ஒரு நபரும் வாழ்ந்தாலும் இங்கு பேசுகிறார்கள், அவன் வீழ்ந்தாலும் பேசுகிறார்கள். அதனால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் கவலைப்படக்கூடாது. எல்லா விஷயத்திலும் ஒவ்வொரு விஷயங்கள் உனக்காக இருக்கிறது. அது நிச்சயமாக நான் எல்லா விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் சரி செய்து உனக்காக எல்லா விதமான அற்புதத்தையும் நான் நடத்துவேன். எனக்கு உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்வதுதான் மிகப்பெரிய வேலையாக நீ நினைக்கிறாய். கஷ்டத்தோடு வாழ்கிறோம் சாயப்பா, எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை என்று நீ கஷ்டத்தோடு இருந்தால் இந்த சாயப்பா உன் அருகிலிருந்து வேலைகளை செய்கிறேன். உன் மனதில் இருக்கும் பாரத்தை குறைக்க போராடுகிறேன். அது மட்டுமல்லாமல் எல்லா விதமான அற்புதத்தையும் நிகழ்த்த வேண்டும் என்று உன்னோடு இருக்கிறேன். என்னை நீ தவறாக எந்த ஒரு இடத்திலும் நினைத்து விட வேண்டாம். இந்த சாயப்பாவை நம்பித்தான் இந்த வாக்கினை கேட்கிறாய். நானோ ஒவ்வொரு முறையும் உனக்கு என்னோட எவ்வளவோ விஷயத்தை சொல்வேன். ஆனால் நீ கேட்பதில்லை. ஆனால் இனிமேலாவது கேள்வி, உனக்கு ஏதாவது வெளியே செல்லும் பொழுது, இல்லை ஏதாவது ஒரு வேலைக்கு நீ போகும் பொழுது ஏதாவது ஒரு விஷயத்தை நான் தொடங்கலாமா செய்தேனா, அந்த விஷயத்தை அன்று நீ செய்யாமல் இருப்பது உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக நல்லதாக இருக்கும். அதையும் தாண்டி நான் என்ன சொல்வது, இந்த தடையெல்லாம் மீறி நான் போய் காட்டுவேன் என்றால் அது தோல்வி அடைந்தால் கட்டாயமாக நான் பொறுப்பு ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஏற்றுக்கொள்ளவும் முக்கியமாக விடமாட்டேன். நான் ஒரு வழக்கில் இருக்கிறேன் என்றால் அது உனக்கு தெரியும். எப்படி தெரியுமா? வாக்குகள், அவனை சுற்றிய நல்ல நறுமணங்கள், வீட்டில் எப்பொழுதும் ஒரு நல்ல விதமான பேச்சுகள் இதெல்லாம் இருக்கும். உன்னுடைய வீட்டிலும் அதெல்லாம் இருக்கிறது. அதனால்தான் நானும் சொல்வேன், அடிக்கடி உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று சொல்வேன். நடக்கும். அதுவே சில சமயம் சில விஷயத்தை நீ செய்வாய், இதனால் உனக்கு ஆபத்து வரும் என்று சொல்வேன். ஆனால் அதை நம்பாமல் போகும்போதுதான் அதனால் பல விளைவுகளை நீ சந்திப்பாய். இனிமேலாவது எல்லா விஷயத்தையும் புரிந்து கொண்டு நடக்கும் முயற்சி செய். நீதான் உன் குடும்பத்திற்கு ஆணிவேர். நீ செய்வது மட்டும்தான் உன்னுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய அளவில் நல்ல விஷயமாக இருக்கும். நீயே சில தவறுகளாக விஷயங்களை செய்யும் பொழுது அதனால் உனக்கு மிகப்பெரிய பாதிப்புத்தான் கிடைக்கும். புரிகிறதா? எப்பொழுதும் பாதிப்பே வரக்கூடாது என்று நினைத்தால் எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. நீதான் உன் குடும்பத்திற்கு ஆணிவேர் என்று சொல்கிறேன். இதை கேட்கும் பொழுது, ஆம் சாயப்பா, நான் தான் இங்கு எல்லாம், இன்று யாருக்கும் பொறுப்பே கிடையாது, நான் தான் அனைத்துமே நின்று செய்கிறேன் என்று என்னிடம் நீ சொல்கிறாய் அல்லவா? எனக்கு அதுவும் கேட்கிறது. கூடிய சீக்கிரம் உன்னுடைய வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களை நீக்குகிறேன், சந்தோஷத்தை தருகிறேன்.
நீ செய்யும் அனைத்து காரியத்திலும் உனக்கு வெற்றியை வந்து சூடுகிறேன். பொறுமையோடு நம்பிக்கையோடு காலத்தை நீ எப்பொழுதும் பார்த்து கொண்டே வா. யோசிக்க யோசிக்க உன்னுடைய வாழ்வில் இன்பங்கள் மட்டுமே நடக்கும். சதா சர்வ காலமும் உனக்கு எந்த பாதிப்பும் வராமல் நான் பார்த்து கொள்கின்றேன். என் பேச்சை கூட கேட்டு நட. நிச்சயமாக நீ நடக்கும் அனைத்து பாதையிலும் உனக்கு ஏற்றங்கள் மட்டுமே இருக்கும். நம்பினால்தான் வாழ்க்கை, நம்பினால்தான் வாழ்க்கை. நான் சொல்லும் விஷயத்தை நீ செய்தால் வெற்றிதான். ஏதாவது தடங்களாக ஒரு விஷயம் நீ செய்ய போவது, ஏதாவது ஒரு விஷயத்தை நீ செய்ய போகிறாய், அதில் நீ செய்யும் பொழுது போகும்பொழுது ஏதாவது தடங்கள் வருகிறது என்றால் அந்த விஷயத்தை அன்று செய்யாமல் அதற்கு மறுநாள் செய்வதற்கு பாருங்கள். இல்லை இல்லை நான் கிளம்பிவிட்டேன், இல்லை நான் செய்ய துவங்கிவிட்டேன் என்பதனால் அதை செய்யாதீர்கள். ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்தது என்றால் மறுநாள் அதை ஆரம்பிக்கும் பொழுது தெய்வத்தை வணங்கிவிட்டு அந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்கள். கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சிகள் உனக்கு ஏற்படும். தவறாக எப்பொழுதும் வாழ்க்கையை நீங்களே திசை மாற்றி விடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில். நீங்கள் போடும்போது ஒவ்வொரு விஷயமும் தான், ஒவ்வொரு விஷயமும் என்றால் விதைதான் உங்களுக்கு மரமாகும். அதனால் தான் நீ இப்பொழுது செய்வதுதான் உன் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு லாபத்தை உனக்கு கொடுக்கும். அதை புரிந்து கொண்டு நட. எல்லாமே நல்லதே நடக்கும். உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் இதை நீ சொல். தடங்கள் வந்தால் அன்று செய்யாமல் மறுநாள் செய்யுங்கள் என்று நீதான் எல்லாவற்றையும் சொல்லி உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் என்னிடம் கேட்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக ஒவ்வொன்றாக உனக்கு தேவைப்படும் நேரத்தில் நான் நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.